கல்லா அரசனும் காலனும் நேரொப்ப கல்லா அரசனின் காலன் மிக நல்லன் கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான் நல்லாரைக் காலன் நணுகவும் நில்லானே. கல்வி அறிவு இல்லாத அரசனும் உயிர் எடுப்பதில் யமதர்மனுக்கு சமமானவன். ஆனால் கல்வி அறிவு இல்லாத அரசனையும் விட யமதர்மன் மிகவும் நல்லவன். ஏனெனில் கல்வி அறிவு இல்லாத அரசன் அறம் எது நீதி எது என்று ஆராயாமல் குற்றம் சாற்றப்பட்டவரை உடனே கொன்றுவிடு என்று கட்டளையிட்டு விடுவான். ஆனால் யமதர்மனோ நல்லவர்கள் பக்கத்தில் நிற்கவும் தயங்கி அவர்கள் காலம் முடியும் வரை காத்திருப்பான். Ignorant king and the Lord of death are equated. Lord of death better than the ignorant king. As the ignorant tyrant orders instant death to those accused without enquiry, the Lord of death waits for the noble soul's time to end. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடானேர். நாள்தோறும் நாடு கெடும் மூடம் நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. அன்றாடம் அரசன் அற ஒழுக்கம் கெடாதிருக்க பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அவன் நாட்டில் நீதிமுறை சரியாக உள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிய தவறுவானேயானால் அவனுடைய நாடு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு அழியும். அறியாமை எங்கும் மிகும். செல்வமும் செல்வாக்கும் நாளும் குறைய அரசனும் அழிவான். If the king of a state sways away from the righteous path, the state suffers from famine and disease. People stay ignorant and there shall be a situation of hustle and bustle. The king too shall slowly fall prey to many diseases and perish. வேட நெறி நில்லார் வேடம் பூண்டென் பயன், வேட நெறி நிற்போர் வேடம் மெய் வேடமே. வேட நெறி நில்லார் தம்மை விறல் வேந்தன், வேட நெறி செய்தால் வீடதுவாகுமே. போட்டுக்கொண்டுள்ள வேடத்திற்கு ஏற்ற நெறிமுறைகளை மேற்கொண்டு அதன்படி நடக்க இயலாதவர்கள் அந்த வேடம் போட்டு கொண்டிருப்பதால் தான் என்ன பயன்?
போட்ட வேடத்திற்கு ஏற்ற விதிமுறைகளை மேற்கொண்டு ஒழுகுபவர்களே உண்மையான வேடம் தரித்தவர்கள் ஆவர். தாங்கிய வேடத்திற்கு ஏற்ற வழியில் செல்லாத கபட வேடதாரிகள் வலிமை மிக்க அரசன் தண்டித்து வேடத்துக்கு ஏற்ற படி நடக்கச் செய்வது அவனுக்கு வீடு பேற்றை வழங்கும். Holy garb goes waste when holy life not led. Holy garb is true when backed by the holy life. Holy garb attired unholy people when retract to holy life by the king, he too shall lead the blissful path. மூடம் கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் வீடொன்று இலனாகும் ஆதலால் பேர்த்துணர்ந்து ஆடம்பர நூல் சிகை அறுத்தலால் நன்றே. அறியாமையை போக்கிக் கொள்ளாமல் தலையில் குடுமியும் மார்பில் பூணூலும் அணிந்து கொண்டு பொய் வேடம் போட்டிருக்கும் மனிதர் உண்மை தவ வேடர்களைப் போல நடக்க முற்பட்டால் உலகம் துயரில் வாடும். பெருவாழ்வுடைய அரசன் உடைய புகழ் பெருமை எல்லாம் இலாது அழியும். எனவே மீண்டும் இவற்றையெல்லாம் எண்ணிப் பார்த்து பொய் வேடதாரிகள் வீண்காக கொண்டிருக்கும் பூணலையும் குடுமியையும் அறுத்து எறிவதே நலனாகும். Ignorant when donning the sacred thread and tuft, kingdom and glorious king suffer. Thus it is wise for the king to rectify this, else it be better if he cuts the tuft and sacred thread.
ஞானமிலாதார் சடை சிகை நூல் நண்ணி ஞானிகள் போல நடிக்கின்றவர் தம்மை ஞானிகளாலே நரபதி சோதித்து ஞானமுண்டாகும் நாட்டிற்கே. மெய்ஞான அறிவில்லாதவர்கள் சடை முடியும் முப்பரி நூலும் கொண்டு ஞானிகள் போல நடிப்பார்கள். அவர்களை நாடாளும் அரசன் உண்மையான ஞானிகளைக் கொண்டே சோதனை செய்து அவர்களுக்கு ஞானம் உண்டாகச் செய்தல் நாட்டுக்கு நன்மை பயக்கும். Wisdom bereft show of shikha and thread are condemnable. Wise souls to test these showcase fakesters as per the king's orders. Thus wisdom be brought by the wise souls to these for the welfare of the state.